நீங்க எல்லாம் யோசிச்சிருப்பீங்க, krishna சொல்றார் krishna சொல்றாரு, நான் தினமும் ஒரு ஒரு மெசேஜ் உங்களுக்கு பகவத்கீதையிலேருந்து கொடுக்குறேன். அந்த krishna சொன்ன மெசேஜ் எல்லாம் அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி துவாபர யுகத்துல krishna அவதாரத்துல மகாபாரத யுத்தத்துல குருஷேத்திர யுத்த ஸ்தலத்துல சொன்னது. அந்த அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் எப்படி இப்ப இருக்க ப்ராக்டிக்கல் லைஃப்க்கு சாத்தியமாகுது? Why is it so popular? இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிற மனுஷாலா நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே யோசிச்சு பாருங்க, சயின்ஸ் அவ்வளோவா டெவலப் ஆகாத ஒரு விஷயம், மெடிக்கல் டெக்னாலஜிஸ் டெவலப் ஆகாத அந்த சமயத்திலேயே ஒரு சைக்காலஜிஸ்டா, ஒரு சைக்காட்ரிஸ்டா, ஒரு பிலான்ட்ரோபிஸ்டா, ஒரு மோட்டிவேட்டரா பகவான் ஸ்ரீ krishna வந்து இருந்து அர்ஜுனனோட அத்தனை ஸ்திதியும் பாருங்களேன். அர்ஜுனனோட எமோஷனல் இன்ஸ்டெபிலிட்டி ஆயிடுச்சு, இன்டெலெக்சுவல் லாஸ் ஆயிடுச்சு, stress, anxiety, depression, frustration, blah blah blah, so many confusions எல்லாத்துக்கும் ஒத்தையாளா இருந்து ஒரே பகவத்கீதையில இருக்க ஏழ்நூறு ஸ்லோகத்திலையும் சொல்லி அவனை அவரோட காலில் சரண்டர் ஆக்க வச்சு மகாபாரத யுத்தத்திலையும் ஜெயிக்க வச்சாருங்க. இதுதாங்க லைஃப். ஸோ நம்ம லைஃபும் மகாபாரத யுத்தம் தான். நமக்கு இப்ப ஏன் இது ரொம்ப அத்தியாவசியம் இன் this modern வேர்ல்ட்ல அந்த ancient wisdom ஏன் வேணும்னா, நமக்கு இப்ப இருக்க லைஃபே ஒரே ஸ்ட்ரெஸ்ஸுங்க. நம்ம சுவாசிக்கிற காத்துல இருந்து நம்ம சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் எல்லாமே பொல்யூட்டட், கண்டாமினேட்டட், எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஃபுல். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்க்கு ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ கைடு தாங்க இந்த பகவத்கீதை. புரியுதுங்களா? மோட்டிவேஷன் மட்டும் இல்லைங்க, இந்த பகவத்கீதை மோட்டிவேஷன் மட்டும் கொடுக்கல, நம்மளோட வாழ்க்கையோட ரீசெட் பட்டனே அதுதாங்க. மூணாவதா விஷயமா சொல்லணும்னா, இப்ப பாக்குற இந்த ட்ரெண்ட்ல நம்மளோட இன்ஸ்டா ரீல்ஸ்லயும் சரி, யூடியூப் ஷார்ட்ஸ்லயும் சரி, ரீல்ஸ் போஸ்ட் நிறைய கீதாவோட ஒன்லைன் பஞ்ச் வந்து போடுறாங்க. ஏன்னா நம்மளோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர், டிப்ரெஷன்ஸ் இது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணணுன்றதுக்காக. எப்படி ஜிம்முக்கு போயிட்டு நம்ம பாடி பில்டிங் பண்றோமோ அந்த மாதிரி நமக்கு தாட் பில்டிங்க்கு பகவத்கீதை உதவுதுங்க. ஸோ மாடர்ன் ப்ராப்ளம்ஸாக இருக்க இந்த breakups, career confusion, stress, family issue, self doubt எல்லாத்துக்குமே பகவத்கீதை உங்களுக்கு வழி சொல்லுதுங்க. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? World popular personalities Elon Musk, அப்புறமா விவேகானந்தர், அப்புறமா ஸ்டீவ் ஜாப், இது எல்லாருமே வந்து பகவத்கீதையை படிச்சு பகவத்கீதையை ப்ரமோட் பண்றாங்க. பகவத்கீதையிலிருந்து ஏன் நம்ம ட்ரம்ப் ஐயா இருக்க வெள்ளை மாளிகையில கூட பகவத்கீதை இருக்குங்க, நம்புவீங்களா? நம்பணும். So Bhagavad Gita is not for spirituality. இது வந்து spirituality is not time pass or trending, it is improving your personal growth. Spirituality is a equipment for your personal growth. So அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். மாடர்ன் ஜெனரேஷனுக்கு மோட்டிவேஷன் தேவை இல்லைங்க, அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. நமக்கு மெயினாக தேவை மென்டல் பீஸ், ஓகேங்களா? ஸோ ஓவர் திங்கிங்க்கு ஆன்டிடோட் வேணுமா? ரீட் பகவத்கீதா. ஹார்ட் பிரேக்குக்கு ஒரு ஹீலிங் வேணுமா? ரீட் பகவத்கீதா. லைஃப் ப்ரெஷருக்கு ஒரு ரீசெட் பட்டன் வேணுமா? Read Bhagavad Gita. So modern ப்ராப்ளம்க்கு இந்த ancient wisdom ரொம்ப அவசியங்க. இப்போ ஒத்துக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க.